Voice of E G R. இன்றைய சிந்தனையிலே ஒரு மனிதன் எப்பொழுது தன்னிலையை மறக்கிறான்? நோயுற்றிருக்கும் பொழுது சுய நினைவுகள் சிதறும். ஒருவன் போதையில் இருக்கும் பொழுது சுய நினைவுகள் சிதறும். இன்னொன்று, ஆவேசப்படும் பொழுது தன்னுடைய நினைவுகள் தடுமாறும். இதற்கு அடுத்தது அகங்காரம் தலைக்கு ஏறும் பொழுது நிச்சயமாக அவன் தன்னிலையை மறந்து விடுவான். இப்படி நான்கு விதமான கட்டங்களிலே ஒரு சராசரி ஹியூமன் பீயிங் தன்னை மறந்து செயல்படுத்துவார்கள். மது, மாது, போதை, பித்தம், பைத்தியம் அப்படின்னு ஒன்றொன்னா ஒன்றொன்னா ஒவ்வொரு படிப்படியாக அது தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிக்கும். இந்த சிந்தனையில் அதிலிருந்து எப்படி தப்பிக்கணும், அது மிகப்பெரிய விஷயமாச்சு, அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பல நேரம் சிந்தித்த போது நிச்சயம் தன்னால் முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வரணும். தான் மற்றவர்களால் பழிக்கப்படக்கூடாது, கேலி செய்யப்படக்கூடாது என்ற ஒரு எண்ணம் வரணும். தன்னை சுற்றி தன்னை நம்பி இருக்கிறவர்களுக்கு நாம் தான் காவலாயிருக்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதி இருக்கணும். இப்படி ரெஸ்பான்சிபிலிட்டியை கூட கூட ஏற்றிக்கிட்டே போனாதான் திசை மாறும் பழக்கம் சரியாக போகும். திசை மாறுவதிலிருந்து நம்மை நேராக இட்டு செல்லும். காலையில் எழுந்தவுடனே நமக்கு குடும்பத்தினுடைய அன்றைய தேவையை திங்க் பண்ணணும். தன்னுடைய பிள்ளைகளுக்கு நாம் என்ன செய்யணும்னு திங்க் பண்ணணும். அதன் பிறகு வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு தேவைகள் என்னன்றதை யோசிக்கணும். அதை எல்லாமே சில நேரங்களில் நாம் மறந்துடுறோம். அதனால தான் குடும்பத்தில் சச்சரவு, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரியாத தன்மை, இப்படியெல்லாம் ஒரு இல்லத்தில் இருக்குது. இதிலிருந்து ஒரு மாற்றம் வேண்டுவதற்கு ஒரு தனி மனிதன் மட்டுமே போதும் சிந்திச்சா. முதல்ல அவனுடைய குடும்பத்தை பார்க்கணும். அதுக்கப்புறம்தான் தன் சுற்றத்தாரையோ தன் ஊரையோ தான் சேர்ந்த நகரத்தையோ பார்க்கணும்.
அதை விட்டுட்டு தன்னை பற்றி பார்க்காம, தன் வீட்டில் இருக்கிற குறையை பற்றி நினச்சி பார்க்காம, மற்றவங்களுக்காக உபதேசம் பண்ணுறேன், நான் மற்றவங்களுக்காக பாடுபடுறேன்னு பயன்பட்டா புறப்பட்டா தன் குடும்பம்தான் அல்லல் படும். ஆனால் வசதி இருக்கிறவங்களுக்கு அந்த அல்லல் வெளியே தெரியாது. ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு தான் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் எப்படி கடக்க போகிறோன்ற ஒரு கஷ்டம் இருக்கும். இந்த கஷ்டங்களை மேலேயும் நாம் நின்று பார்க்கணும், கீழேயும் நாம் அதை உட்கார்ந்து கவனிக்கணும். இரண்டு நிலைகளையும் நாம் சரியாக பார்த்து பார்த்து செயல்பட்டால் தான் நாம் முதல்ல நல்லவங்களாக இருக்க முடியும். நாம் போகிற வழி நல்ல பாதையாக இருந்தால் தான் நம்மை நம்பினோரை, நம்மை சேர்ந்தோரை, நம்மை விரும்புவோரை நல்ல பாதையில் இட்டு போக முடியும். சில நேரங்களில் தான் தான் எல்லாம் தெரிஞ்சவங்க ஃபாலோ மீ என்று சொல்கிறாங்க. அந்த ஃபாலோ மீ தான் சில நேரங்களில் தடம் மாறி போகுது. ஆகவே இந்த மனித சமுதாயத்துக்கு இந்த பூமியில நாம் பிறந்ததற்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்யணும்னா முதலில் நம்மை சரியான பாதையில் அமைச்சு இட்டுட்டு போகணும். தன்னை திருத்தாதவன் ஊரை திருத்த முடியாது. தான் தவறானவனானா ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே தவறானவங்களாக தான் தெரியும். இந்த பிம்பத்தை உடைத்து நாம் என்ன பண்ணணும்னா ஒரு நல்ல ஒரு பழக்க வழக்கங்களை முதலில் நமக்கே படித்து கொள்ளணும், நமக்கே ட்ரைனிங் கொடுத்துக்கணும், நாம் சரியாக போகணும். நிறைய இடர்பாடு வரும். நம்ம செய்ய விட்டாமல் ஏதாவது ஒன்று தடகராக பண்ணுவாங்க, தூண்டி விட்டு நம்மளுடைய வெறுப்பு விருப்பையும் வெறுப்பையும் ஏற்றி விடுவாங்க. இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காமல் இருக்கிற மனநிலையை நீங்கள் பெற இன்றே முயற்சிங்க. எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.